போன வீடியோல வணிகத்திற்கு ஏத்த டெலிவரி மாடலை தேர்வு செய்வதன் மூலமா ஷிப்பிங் மாடலை எப்படி அமைக்கிறது மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு எப்படி சிறப்பாக சேவை செய்யலாம்னு பார்த்தோம். இந்த வீடியோல பேமெண்ட்டுகள் மற்றும் செட்டில்மெண்ட்டுகள், அவற்றுடன் தொடர்புடைய விதிகள் மற்றும் கொள்கைகளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இதுல உள்ள வரிகள் பத்தியும் எந்த பிரச்சனையும் இல்லாம அதை நீங்க எப்படி செய்யலாங்கிறத பத்தியும் நாம தெரிஞ்சுக்குவோம். ONDC network மூலமா வாங்கும் எந்த ஒரு ப்ராடக்ட் அல்லது சேவைகள்ல எப்போதுமே சில வணிக கூறுகள் இருக்கும். உங்களுக்காக அதை 5 விளக்கமான துணை குழுக்களாக விளக்கி இருக்கிறோம். 1. வாங்குபவர் விலை. 2. பையர் அப்ளிகேஷன் கட்டணம். 3. செல்லர் அப்ளிகேஷன் கட்டணம். 4. கேட்வே கட்டணம். 5. ONDC network கட்டணங்கள். டெலிவரியானது வாங்குபவர் பணம் கொடுப்பதாக இருந்தாலும் அதிலும் அதே 5 கூறுகள் இருக்கும். ஆரம்ப மாதங்களில் நுழைவாயில் கட்டணம் மற்றும் ONDC network கட்டணங்கள் பொருந்தாதுங்கிறத கவனத்தில் வைத்திருங்கள். எங்கள் விலை கட்டமைப்பின் முதல் கூறு பையர் விலை. ONDC நெட்வொர்க்கில் வாடிக்கையாளர் செலுத்தும் கடைசி தொகை இது. இதோடு 4 கூடுதல் கூறுகள் இருக்கு. அவை விற்பனையாளரால் உணரப்பட்ட நிகர தொகையுடன் சேர்த்து வாங்குபவர் விலையை உருவாக்குகின்றன. விற்பனையாளரால் பெறப்பட்ட நிகர தொகை, விற்பனையாளர் அப்ளிகேஷன் கட்டணம், வாங்குபவர் அப்ளிகேஷன் கட்டணம், கேட்வே கட்டணம் மற்றும் ONDC கட்டணங்கள் ஆகியவை இதில் இருக்கும். இந்த 5 கூறுகளும் சேர்ந்து ONDC நெட்வொர்க்கில் மொத்த வாங்குபவர் விலையை உருவாக்கும். GST உடன் சேர்த்து அறிவிக்கப்பட்ட விலை என்பது விற்பனையாளர் அப்ளிகேஷனில் விற்பனையாளரால் அறிவிக்கப்பட்டு பட்டியலிடப்பட்ட இறுதி விலை. இந்த விலை அதிகபட்ச சில்லறை விலையை MRP தாண்டக்கூடாதுங்கிறதுல கவனம் இருக்கணும். டெலிவரி சேவைகளுக்கு விதிக்கப்படும் கட்டணம் தான் டெலிவரி கட்டணம். பேக்கேஜிங் மற்றும் வசதி கட்டணங்கள் மற்ற கட்டணங்களை உருவாக்கும். இறுதியா வாங்குபவரின் விலையை நிறைவு செய்ய செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் அல்லது Buyer network participant வழங்கும் தள்ளுபடிகளையும் சேர்த்துக் கொள்வோம். இது வாடிக்கையாளரிடமிருந்து செலுத்த வேண்டிய மொத்த தொகையின் துல்லியமான விவரத்தை வழங்குகிறது. இரண்டாவது கூறு பையர் அப்ளிகேஷன் கட்டணம். புதிய வாடிக்கையாளர்களை கண்டறிவதற்காக செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் இடம் ஃபைண்டர் கட்டணத்தை Buyer network participant வசூலிக்கலாம். இந்த கட்டணம் மொத்த ஆர்டர் மதிப்பின் 1% அல்லது வெற்றிகரமான ஆர்டருக்கான நிலையான தொகையாகவோ இருக்கலாம். இந்த கட்டணத்திற்கு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் உடன்படவில்லை என்றால் பரிவர்த்தனையை தொடர வேண்டாம்னு ஒரு ஆப்ஷன் பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்டுக்கு இருக்கு. அடுத்த கூறு செல்லர் அப்ளிகேஷன் கட்டணம். செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் ஆப் மற்றும் விற்பனையாளரால் பரஸ்பரம் ஒப்புக்கொண்ட கட்டண விதிகளுடன் கேட்டலாக் ஐட்டம் லிஸ்டிங்களுக்கான ஒவ்வொரு வெற்றிகரமான ஆர்டருக்கும் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் ஒரு கட்டணத்தை விதிக்கலாம்.
கட்டணமானது பரிவர்த்தனை சதவீத அடிப்படையில் நிலையான கட்டணம், பரிவர்த்தனை அல்லது ஸ்லாப் அடிப்படையிலான பல்வேறு மாடல்களில் இருக்கலாம். இந்த தீர்மானத்தில் ONDC network எந்த பங்கும் வகிக்காது. விற்பனையாளர்கள் தேர்வு செய்தால் இந்த கட்டணங்கள் அவர்களின் பட்டியலிடப்பட்ட விலைகளுடன் இணைக்கும் ஆப்ஷன் உள்ளது. உதாரணமாக, பயர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் அல்லது Seller Network Participant நெட்வொர்க்கில் எந்த லாஜிஸ்டிக் சேவைகளையும் வாங்கலாம். ஆனால் இதிலுள்ள பேமெண்ட் விதிமுறைகள் இரு தரப்பினருக்கும் இடையே ஒப்புக்கொள்ளப்பட்ட விதிமுறைகளின்படி லாஜிஸ்டிக்ஸ் விற்பனையாளர் NP உடன் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கும். நாலாவது கூறு லாஜிஸ்டிக்ஸ். இதோட அர்த்தம் டெலிவரி செயல் முறை. வாடிக்கையாளருக்கு ஒரு ஆர்டர் எப்படி அனுப்பப்படுகிறது. இது கூடுதல் செலவுகளை உள்ளடக்கியது மற்றும் பயர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் அல்லது Seller Network Participant ஒரு டெலிவரி பார்ட்னரை பணியில் வைத்துக் கொள்ளலாம். அந்த சேவைகளுக்காக வாங்குபவரிடம் கட்டணம் வசூலிக்கலாம் அல்லது வசூலிக்காமல் இருக்கலாம். பேமெண்ட்டுகள் மற்றும் செட்டில்மெண்ட்டுகளின் இறுதிக்கூறு ONDC network கட்டணம் மற்றும் பேமெண்ட் கேட்வே கட்டணம். பேமெண்ட் கேட்வேக்கள் மற்றும் ONDC நெட்வொர்க்குகள் தங்களது ஒப்பந்தங்களின் அடிப்படையில் பயர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் மற்றும் Seller Network Participant அல்லது இருவரிடமிருந்தும் கட்டணத்தை வசூலிக்கலாம். ONDC network சேவைகள் இலவசமாக கிடைக்கும். இந்த கட்டணங்கள் வாங்குபவரின் விலையில் சேர்க்கப்படாது. மேலும் அவற்றை பயர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் அல்லது Seller Network Participant தனியாக செலுத்த வேண்டும். இப்போ நாம பணம் செலுத்துதல் மற்றும் செட்டில்மெண்ட்களின் வணிக கூறுகளை பார்த்தோம். அடுத்து பயர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் சேகரிப்பு மற்றும் தீர்வு விதிமுறைகளை பார்ப்போம். பயர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் மற்றும் Seller Network Participant இருவரும் எந்த விதிமுறைகளை ஏத்துக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி அமைக்கணும். முதல்ல அவர்கள் பயர் அப்ளிகேஷன் கட்டணத்தை செலுத்தணும். இந்த கட்டணம் ஒரு நிலையான தொகையாக இருந்தாலும் அல்லது மொத்த ஆர்டர் தொகையின் சதவீதமாக இருந்தாலும் சரி, அதை Seller Network Participant கட்டணம். அடுத்து நிகழ்வு தூண்டுதல் பத்தி தீர்மானித்து ஒப்புக்கொள்வது. ஆர்டர் டெலிவரி, ரிட்டர்ன் அல்லது ரிட்டர்ன் காலத்தை நிறைவு செய்தல் போன்ற ரிசீவருடன் பேமெண்ட் செட்டில்மெண்ட்டை தூண்டும் குறிப்பிட்ட நிகழ்வு இது. அடுத்து செட்டில்மெண்ட் விண்டோ காலம்னு ஒண்ணு இருக்கு. அது நிகழ்வு தூண்டுதல் மற்றும் பேமெண்ட் செட்டில்மெண்ட் ஆகியவற்றுக்கு இடையேயான நேரமாகும். பொதுவாக சேகரிப்பு, ஏற்றுமதி, டெலிவரி அல்லது ரிட்டர்ன் விண்டோவின் நிறைவு தேதியிலிருந்து அமைக்கப்படும் வேலை நாட்களின் எண்ணிக்கை. அடுத்தது பிடித்தம் செய்யும் தொகை. இது ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை தூண்டும் வரை கட்டணம் வசூலிப்பவரால் தக்க வைக்கப்படும் கட்டணத்தின் சதவீதமாகும். ஃபார் எக்ஸாம்பிள், வாங்குபவர் டெலிவரிக்கு பிறகு 50% கட்டணத்தையும் திரும்பும் விண்டோவின் முடிவில் மீதமுள்ள 50% தொகையையும் வழங்கலாம். கடைசியாக Seller Network Participant மற்றும் Buyer network Participant இரண்டும் ரிட்டர்ன் விண்டோவை ஒப்புக்கொள்ள வேண்டும். இது டெலிவரி, ஷிப்மெண்ட் அல்லது சேகரிப்புக்கு பிறகு வாங்குபவர் தங்கள் தயாரிப்பை ரிட்டர்ன் செய்யக்கூடிய நாட்களின் எண்ணிக்கையாகும்.
இப்போ பணம் செலுத்துதல் தொடர்பான மற்ற கேள்விகளுக்கு செல்லலாம். இன்னும் ஒண்ணு மட்டும்தான் இருக்கு: ரத்து செய்தல் மற்றும் பணத்தை திரும்ப பெறுதல். திரும்ப பெறுதல், ரத்து செய்தல் மற்றும் சேதமடைந்த பொருட்களுக்கான பணத்தை திரும்ப பெறுவது எப்படி என்பது இந்த மூன்று சூழ்நிலைகளை பொறுத்தது. இது ப்ரீபெய்ட் ஆர்டராக இருந்தால், இது சிஓடி ஆர்டராக இருந்தால் டெலிவரிக்கு முன் ரத்து செய்யப்பட்டது. அது சிஓடி ஆர்டராக இருந்தால் டெலிவரிக்கு பிறகு ரத்து செய்யப்படும். இப்போ ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். அதை எல்லாம் எப்படி கையாள்வது அப்படின்றத உங்களுக்கு தெரியும். ப்ரீபெய்டு ஆர்டர்களுக்கு டெலிவரிக்கு முன் வாங்குபவர் ஆர்டரை ரத்து செய்தால் பையர் விலையை வசூலித்த Seller Network Participant அல்லது Buyer network participant வாங்குபவருடன் ஒப்புக்கொண்டபடி ரத்து செய்யும் கட்டணங்களை கழித்து அந்த தொகையை முழுசா திருப்பி தருவாங்க.
இதுக்கும் ONDCக்கும் எந்த தொடர்பும் இருக்காது மற்றும் கட்டணம் மற்றும் ரீஃபண்ட்
உள்ளிட்ட தீர்வு விதிமுறைகள் சம்பந்தப்பட்ட நெட்வொர்க் பங்கேற்பாளர்களிடையே தீர்மானிக்கப்படும். டெலிவரிக்கு முன் கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர் ரத்து செய்யப்பட்டால் வாங்குபவர் இன்னும் செலுத்தாததால் பையர் விலையில் எந்த ரீஃபண்டும் இருக்காது. இருந்தாலும் ஆர்டர் ஏற்கனவே அனுப்பப்பட்டதால் டெலிவரி பார்ட்னர் ஏற்கனவே சில செலவுகளை செய்துள்ளார். அவர்கள் ரத்து செய்யப்பட்ட ஆர்டரை அது முதலில் அனுப்பிய இடத்திற்கு ரிட்டர்ன் செய்யணும். இது டெலிவரிக்கு முந்தைய ரிட்டர்ன் என்றும் அழைக்கப்படும். இந்த நிலையில ஷிப்பிங் மற்றும் ரிட்டர்ன் செலவு டெலிவரி பார்ட்னர் மற்றும் அவர்களை பணி அமர்த்திய நெட்வொர்க் பங்கேற்பாளர்கள் இடையே தீர்க்கப்பட வேண்டும். டெலிவரி செய்யப்பட்ட பிறகு ரத்து செய்யப்படும் சிஓடி ஆர்டர்களுக்கு டெலிவரி பார்ட்னர் மூலம் வாடகைக்கு அமர்த்தப்பட்டு பையர் விலையை வசூலித்து பையர் அல்லது Seller Network Participant வாங்குபவருக்கான ரீஃபண்ட் செயல்முறையை தொடங்கும். இதுக்கும் ONDCக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது மற்றும் அத்தகைய ரீஃபண்டுகளுக்கான பையர் ஆப் கட்டணம், செல்லர் ஆப் கட்டணம் மற்றும் லாஜிஸ்டிக் செலவு உட்பட ஆனால் தொடர்புடைய அல்லாத தீர்வு விதிமுறைகளை சம்பந்தப்பட்ட நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்களிடையே மட்டும் தீர்மானிக்கப்படும். உகந்த ரீஃபண்ட் உள்ளிட்ட பரிவர்த்தனைகள் தீர்வு செய்யப்பட்டவுடன் ஆர்டர் பயணம் மூடப்படும். ONDC நெட்வொர்க்கை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய எல்லாமே விளக்கப்பட்டு விட்டது. நீங்கள் இப்போது ஏறக்குறைய ஒரு நிபுணர் ஆகிட்டீங்க. ஆனா கடைசிய ஒரு விஷயம் மட்டுமே உள்ளது மற்றும் முக்கியமான ஒன்று, வரிகள். அதுதான் எங்களுடைய கடைசி தலைப்பு. வணிகத்தை நடத்தும் போது பல்வேறு வரிகளை புரிந்து கொள்வது. இந்தியாவில் செய்யப்படும் எந்த ஒரு வணிகத்திற்கும் வரிச்சட்டங்களுக்கு இணங்குவது மற்றும் அவர்களின் வரி கடமைகளை சரியான நேரத்தில் நிறைவேற்றுவது முக்கியம். ONDC நெட்வொர்க்கை பயன்படுத்தும் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்கள் தங்கள் வரி பொறுப்புகளை மதிப்பிட வேண்டும் மற்றும் இரண்டு வகையான வரிச்சட்டங்களுக்கு இணங்க வேண்டும். வருமான வரிச்சட்டம் 1961 மற்றும் GST சட்டங்களின் கீழ் tax deduction at source TDS.
GST சட்டங்களின் கீழ் நெட்வொர்க் பங்கேற்பாளர்கள் CGST சட்டம் 2017 மற்றும் அதன் விதிகளுக்கு இணங்க வேண்டும். இருந்தாலும் மாநில GST சட்டங்களும் பொருந்தும் மற்றும் வணிகம் செயல்படும் மாநிலத்தை பொறுத்து மாறுபடும். நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்கள் இந்த வரிகளை பத்தி தெரிஞ்சு அவற்றை பின்பற்றணும். குழப்பமா இருக்கா? கவலைப்படாதீங்க. இதை உங்களுக்காக இரண்டு வகைகளாக எளிமைப்படுத்தி இருக்கிறோம். அதனால புரிஞ்சுக்கிறது ஈஸியா இருக்கும். முதல்ல அசல் விநியோகத்தின் மீதான வரி கடமைகள். ONDC நெட்வொர்க்கில் ஒரு விற்பனையாளரிடமிருந்து வாங்குபவர் எதையாவது வாங்கும்போது விற்பனையாளர் பரிவர்த்தனைகளுக்கு தேவையான வரிகளை சரியாகவும் சரியான நேரத்திலும் செலுத்துகிறார் என்பதை Seller Network Participant அல்லது Buyer network participant உறுதிப்படுத்த வேண்டும். இரண்டாவது, கமிஷன்கள் மற்றும் கட்டணங்கள் மீதான வரி கடமைகள். ONDC நெட்வொர்க்கில் வாங்குபவர் எதையாவது வாங்கும்போது பரிவர்த்தனையை எளிதாக்குவதில் பல தரப்பினர் ஈடுபட்டுள்ளனர். அதாவது seller network participant, buyer network participant மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட். ஒவ்வொருவரும் தங்கள் சேவைகளுக்கு கட்டணம் வசூலித்து பணம் சம்பாதிக்கிறார்கள். கமிஷன்கள் மற்றும் கட்டணங்கள் மீதான வரி கடமைகள் பரிவர்த்தனையை எளிதாக்குவதற்காக அவர்கள் சம்பாதிக்கும் கட்டணத்தில் இந்த தரப்பினர் செலுத்த வேண்டிய வரிகளை குறிக்கிறது. சிம்பிளா சொல்லணும்னா, அவர்கள் விற்பனைக்கு உதவுறது மூலமா சம்பாதிக்கும் பணத்திற்கு வரி கட்டணம். இப்போ நாம வரி கடமைகளை இரண்டு வகைகளா எளிதாக்கி இருக்கிறோம். அதை பாதிக்கும் இரண்டு முக்கிய காரணத்தை பார்ப்போம். விற்பனையாளர் தரப்பு வணிக மாதிரி மற்றும் பரிவர்த்தனை நிலை பண்புகள். இ-காமர்ஸில் மூன்று வகையான விற்பனையாளர் சார்ந்த மாடல்கள் இருக்கு. முதலாவது இன்வென்ட்ரி மாடல். ONDC நெட்வொர்க்கை பொறுத்தவரை இதுல எல்லா இன்வென்ட்ரி Seller Network பார்ட்டிசிபென்ட்களும் உள்ளடங்கும். இதுல Seller Network Participant தங்களோட கூட்ஸ் அல்லது சேவைகள்ல பட்டியலிட்டு இருக்கும் பிளாட்ஃபார்முக்கு கூடுதலா இன்வென்ட்ரியையும் வைத்திருக்கும். இந்த மாடல்ல கூட்ஸ் அல்லது சர்வீசஸை Seller Network Participant வழங்கும். இரண்டாவது மாடல் மார்க்கெட் பிளேஸ் மாடல் ஆகும். இதில் விற்பனையாளர்கள் தங்கள் பொருட்களை அல்லது சேவைகளை விற்பனையாளர் நாபி தளத்தில் பட்டியலிடலாம். இது வாங்குபவர்களையும் விற்பனையாளர்களையும் இணைக்கிறது. இந்த மாதிரியில் விற்பனையாளர் நாபி அதன் சேவைகளுக்கான கட்டணங்களை வசூலிக்கிறது. மேலும் பொருட்கள் அல்லது சேவைகளின் உண்மையான வழங்கல் விற்பனையாளரிடமிருந்து வாங்குபவருக்குன்னு கருதப்படுது. மூன்றாவது மாடல் அக்ரிகேட்டர் மாடல். இது Seller Network Participant தளத்தை பயன்படுத்தி வாங்குபவர்களுக்கு பொருட்களை அல்லது சேவைகளை வழங்கக்கூடிய சந்தை மாதிரியை போன்றது. இருப்பினும் குறிப்பிட்ட சேவைகளுக்கு Seller Network Participant சில நிபந்தனைகளின் கீழ் GST செலுத்த வேண்டும். இந்த சேவை வழங்குபவர்கள் திரட்டிகள் என அழைக்கப்படுவாங்க. மேலும் ONDC நெட்வொர்க்கின் சூழலில் அது எல்லா F&B அல்லது மொபிலிட்டி துறைகளில் செயல்படும் சந்தை செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்கள் ஆகும்.
இ-காமர்ஸில் வரிகளை பொறுத்தவரை சில பரிவர்த்தனை நிலை விவரங்கள் வரி பொறுப்புகளை பாதிக்கலாம். மேலும் இதை நல்லா புரிஞ்சுக்க எந்த வகையான கேள்விகளை கேட்கணும்னு தெரிஞ்சுக்கிறது முக்கியம். அதாவது பணம் வசூலித்தவர்கள் ஒரு மாநிலத்திற்குள் அல்லது வேற வேற மாநிலங்களுக்கு இடையேயான பரிவர்த்தனை, டெலிவரி பார்ட்னர்களை யார் கையாண்டார்கள் மற்றும் ஏதாவது தள்ளுபடி இருந்தா கூட அதை கொடுப்பாங்க. இந்த கேள்விகளுக்கான பதில்களை தெரிந்து கொள்வது கொடுக்கப்பட்ட எந்த ஒரு பரிவர்த்தனைக்கும் நீங்க செலுத்த வேண்டிய வரிகளை மதிப்பிட உதவும். உங்க வரிகளை பத்தி புரிஞ்சுக்கிறது சில சமயங்களில் ஒரு வேலையாக தெரியலாங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இன்னைக்கு நாம கடந்து வந்த படிகள் மற்றும் முறைகளை ஃபாலோ பண்றது உங்க செயல்முறையை எளிதாக்க உதவும். இந்த படிகளை தவிர Seller Network Participant மற்றும் Buyer network Participant மின் வணிக நிறுவனங்களாக நினைக்கிறதால அது எல்லாம் சேர்ந்து செய்ய வேண்டிய சில விதிகள் இருக்குங்கிறத நினைவில் கொள்ளவும். இவை வருமான வரி சட்டத்தின் பிரிவு 194O மற்றும் CGST சட்டத்தின் பிரிவு 52 ஆகும். இந்த அடிப்படைகளில் நீங்கள் உள்ளடங்கியிருந்தால் எல்லாம் சரியா இருக்குன்னு அர்த்தம். வரி இணக்கம் பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க ONDC இணையதளத்தை பார்க்கவும். இருந்தாலும் வரி சட்டங்கள் தொடர்ந்து திருத்தப்பட்டு ONDCயின் வழிகாட்டுதல்கள் அனைத்தையும் உள்ளடக்காது. அதனால் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் அல்லது வரி ஆலோசகர் மாதிரியான நிபுணர்களை கலந்தாலோசிப்பது எப்போதுமே பாதுகாப்பானது. அதனால வரி அதிகாரிகளுடன் ஏதாவது சிக்கல்கள் இருந்தா தவிர்க்கலாம். இந்த செஷன்ல நம்ம நிறைய பார்த்துட்டோம். ONDC நெட்வொர்க்கில் பணம் செலுத்துதல் மற்றும் தீர்வுகளை உருவாக்கும் பல்வேறு கூறுகள், வேற வேற வாங்குபவர் விண்ணப்ப சேகரிப்பு மற்றும் தீர்வு விதிமுறைகள் மற்றும் ரத்து செய்தல் மற்றும் ரீஃபண்ட் பெறுதல், இது எல்லாத்தையும் எப்படி செயல்படுத்துவதுங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறது மூலமா தொடங்கணும். வரிகள்னா என்ன, அதை செலுத்துறதுக்கு யார் பொறுப்பு அப்படிங்கறத பத்தி அடுத்த தலைப்புக்கு போலாம். இதோட நம்ம பயணம் முடிஞ்சது. உங்க கனவு வணிகத்தை நீங்கள் எப்பவுமே விரும்பியபடி இயங்க வைக்கிறது மட்டும்தான் மிச்சம் இருக்கு. ONDC network அதன் இலக்குகள் மற்றும் மேலாண்மை பற்றி இன்னும் அதிகமா கத்துக்க உங்களுக்கு இன்னும் ஆர்வம் இருந்தா நாங்க சொல்லியிருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. எங்க உரையாடல்கள்ல தொடர நாங்க சந்தோஷப்படுவோம். மீண்டும் சந்திப்போம். அப்புறம் உங்க அற்புதமான பிசினஸ் பிளானுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள்.